அனைவருக்கும் இனிய வணக்கம். மதிப்பு மிகுந்த மரியாதைக்குரிய doctor Rajamani sir, N C Rajamani sir அவர்களே, இன்னைக்கு அவர் தான் வந்து ஹீரோ. அவரோட ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் வந்து மதிப்புக்குரிய திரு Rani Maindhan, audience research, B B C World Service. ஏன்னா அவர் இவ்வளோ நல்ல புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதே மாதிரி இந்த அருமையான விழாவில் என்னோட மூத்த senior I A I F S officer His Excellency Mister T S Thirumurthy sir அவர்கள், அதுக்கப்புறம் இப்போ பேசின His Excellency Consulate General of Malaysia for South India Mister Saravanakumar Kumaravasagam அவர்கள், அதே மாதிரி நம்மளோட ரெஜிஸ்ட்ரார் அவர் வந்து என்னோட நண்பர். ஏன்னா எப்போ நாங்கள் at least once a month ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்துப்போம். அவரும் தவறாமல் என்னோட நிகழ்ச்சியில எப்படியாவது வந்துருவார். So I am really grateful to you because I know how tough the job of Madras University is there, and Madras யூனிவர்சிட்டியில ரெஜிஸ்ட்ராரா இருக்கிறது அது இன்னமும் கடினமான இது. மூத்த பேராசிரியர்கள்லாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட இன்னைக்கு வரக்கூடிய ரேவதி கானப்பிரசன், சந்திரசேகரன், இளங்கோன், மேடையில் வந்து அனைத்து பெரியோர்கள், அதே மாதிரி நம்ம பொலிட்டிக்கல் எடிக்கிறதுக்கு மதிப்பு திரு கார்த்திகேயன், அதே மாதிரி கிருத்திகேயன் மேடம், மோகன்ராணி மேடம், நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. அண்ட் ராஜாமணி சாரோட என்டையர் ஃபேமிலி ஹஸ் கம். அது மட்டும் இல்லாம மூத்த அவரோட பிரதர்ஸ் எல்லாருமே நீங்க வந்திருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் எனக்கு தெரியும். மெயின்லி இப்போ நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா, என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, இவர் ஒரு நல்ல மனிதர், வெரி குட் ஹியூமன் பீயிங். நம்ம வந்து இந்த நிறைய பேரோட புத்தகம் படிக்கிறோம், நிறைய நிறைய பேர் வந்து மோட்டிவேஷனுக்காக நிறைய பேர் பத்தி எழுதுவாங்க, ஆர்டிகல்ஸ் எல்லாமே இருக்குங்க, ஆல் நோன் பர்சனாலிட்டிஸ். பட் இன்னைக்கு எப்படி நம்ம எல்லாரும் இன்னைக்கு சொல்றோமோ, இந்த புஸ்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒவ்வொரு சாப்டர்ஸும் it has actually captured how. அதனால தான் நான் ராணிமேந்தன் அவர்களை வந்து நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். என்றால் ஒரு சராசரியா இருக்கும்போது எப்படி நீங்க இந்த மாதிரி டெவலப் ஆனோங்கிறதுக்கு ஆன கண்டென்ட் வந்து இந்த புத்தகத்திலிருந்து கிடைக்கும். நம்ம outside world, President of India, Prime Minister, அந்த மாதிரி சீஃப் மினிஸ்டர்ஸ் அப்படின்னு நிறைய பேர் பத்தி எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, பத்திரிகை இருக்கு, தொலைக்காட்சி இருக்கு. ஆனா இவர் அந்த காலகட்டத்தில் ஒரு ஆத்தூர் பகுதியில கள்ளக்குறிச்சியில தொடங்கி ஆத்தூர்ல படித்து அதுக்கப்புறம் அப்போலேருந்து ஒரு குறிப்பா நான் சொல்றேங்க, அந்த காலகட்டத்தில் டாக்குமெண்ட்ரி பண்ணும்போது ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜின்னு இன்னைக்கு நான் டிஎன்இ தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டில் இருக்கும்போது கிரீன் எனர்ஜி, அந்த எனர்ஜி, இந்த எனர்ஜி எல்லாம் பேசும்போது அந்த காலகட்டத்திலே அவர் வந்து ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி பத்தி டாக்குமெண்ட்ரி போட்டிருக்காரு. ஸோ அப்படி நீங்க புஸ்தகத்தை ஃபுல்லாவே நம்ம படிச்சு உங்களுக்கு அதோட ஜிஸ்ட சொல்லலாம். ஒவ்வொரு ஏரியாலையும் you can learn, get inspired that இந்தந்த மாதிரி பண்ணா பண்ண முடியும். எப்படி வந்து அந்த எமர்ஜென்சிக்கு சற்று முன்பாக நம்மளோட தூர்தர்ஷன் அதாவது எவ்வளவு கிளியரா அவங்க டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்து ஆல் இண்டியா ரேடியோ, அந்த காலத்து தூர்தர்ஷன்ல எப்படி டாக்குமெண்ட்ரிஸ் மட்டும் இல்லாமல் வேரியஸ் கண்டென்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த we were all captive to content. இப்போ காம்படிட்டிவ் கண்டென்ட் வந்துருது. அந்த மாதிரி சேஞ்சஸ் ஒரு பக்கம் பிரிண்ட் ஜேர்னலிசம் டெய்லிஸ் இருக்கு, வீக்லிஸ் இருக்கு, பை வீக்லி இருக்கு. இன்னொரு பக்கம் அப்பதான் தூர்தர்ஷன் வரும்போது ஃபர்ஸ்டா வரும்போது அது வந்துடும், ஆக்குபை பண்ணும் ஸ்பேஸை. ஆனா அதுக்கப்புறம் நைன்டி ஃபோருக்கு அப்புறம் தொடர்ந்து நைன்டி ஃபோர்ல இனிஷியலி சர்டன் சேனல்ஸ், சப்சிக்வெண்ட்லி எவ்வளோ சேனல்ஸ் வருது. அந்த சேனல் எல்லாம் வரும்போது அவர் ஒருத்தர் நார்மலி ஓய்வு பெற நேரத்துல என்ன பண்ணுவாங்கனாக்க வேற ஏதாவது வேலை பார்க்கறத விட்டுட்டு இவர் அப்படியே மலேசியா போறாரு. நம்ம தமிழ் மக்கள் மலேசியால இருந்தா கூட அங்க அந்த கண்டென்ட்ல அந்த காம்படிட்டிவ் வேர்ல்ட்ல எப்படி கொண்டு வரணுங்கிற அந்த ஃபவுண்டேஷன்ல இருந்து முடிவு வரைக்கும் சார் தான் கொண்டு வந்திருக்காருன்னு எனக்கு த தத்ரூபமா தெரியும். அதனாலதான் நான் வந்து அவரை ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன். இன்னைக்கு நிறைய பேர் வந்து மீடியா வந்து ஜேர்னலிசம், விஷுவல் கம்யூனிகேஷன் நிறைய கோர்சஸ் வந்துருது. இதே ஏரியால பாருங்க, டிஸ்ரப்டிவ் டெக்னாலஜி இது நடக்கிறதுக்குள்ள நம்ம பிரிண்ட் ஜேர்னலிசம்குள்ள வீடியோ ஜேர்னலிசம் வருது, அதை வரதுக்குள்ள வெப் ஜேர்னலிசம் வருது, வெப் ஜேர்னலிசம் வருது, சோஷியல் மீடியா வருது. ஸோ இதை எல்லாத்தையும் மீறி எல்லாத்துலேயும் பிரசன்ஸ் கொண்டு வந்து ஒரு சேனலை வழி நடத்தணும்னா அதுக்கான சவால் வந்து சேனல் நடத்துறவர்களுக்கு தான் ஒரு twenty four by seven content கிடைக்கும். அந்த காலத்துல ஒரு சித்திரமஞ்சரியா சித்திரஹார் அப்படின்னு ஒரு வாரத்துல ஒண்ணு, இல்ல ஃப்ரைடே சாட்டர்டே இல்ல சண்டே ஒரு ரீஜனல் படம், அந்த மாதிரி ஒரு நியூஸ், அதை மாதிரி ஒரு ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு ஈவினிங்ல ஸ்டார்டர், அது மாதிரி இப்போ டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் காம்படிட்டிவா they are doing. So அது இங்க மட்டும் இல்லை, மலேசியாவில் பண்ணிட்டு மறுபடியும் மிக வெற்றிகரமாக இருக்கக்கூடிய இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற சேனலை சிஇஓங்கிற முறையில வழி நடத்தும் பொழுது ஒவ்வொருத்தரும் கத்துக்கலாம். That is professional point. ஆனா பர்சனல் பாயிண்ட், அவர் வந்து எல்லாரையும் சந்திக்கக்கூடியவர். நம்ம சொல்லக்கூடிய தலைவர்களையும் பார்த்திருக்காரு, சாதாரண மனிதரையும் பார்ப்பாரு. ஆனா இன்னும் அவர்கிட்ட நான் பார்த்தது என்னன்னா, everybody he gives the same respect. ஏதோ ஒரு முக்கியமான வந்துட்டாருன்னு அவரை விட்டுட்டு இவர்கிட்ட போயிருதில்ல. ஸோ that is why அவர் வந்து he has become an institution and he is always in the background. நீங்க நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும் இல்லையா, ஆண்டு நிகழ்ச்சிகள் இது நடக்கும்ங்கிற போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நிகழ்ச்சியில இவர் தான் முக்கியமானவர், ஆக்சுவலா முக்கியமானவர் இவர் சைட்ல எங்கேயோ உட்காந்துட்டு பின்னாடியிலேருந்து எல்லாம் டைரக்ஷன் பண்ணுவார். He has the இன்னொன்னு அவர்கிட்ட கத்துன்றது, he doesn't have insecurity. ஏன்னா ஆப்வியஸ்லிங்க ஆங்கருக்கு விஷுவல் பிரசன்ஸ் கிடைக்கும், எடிட்டர்ஸுக்கு பிரசன்ஸ் கிடைக்கும், ஆர்குமெண்ட் பண்றவங்க கிடைக்கும். பட் அந்த கண்டென்ட்ல பின்னாடியிலேருந்து கைடன்ஸ் கொடுக்கறது தான் really background work which he does is really tremendous. அதே மாதிரி நுவான்சஸ் அவர்கிட்ட நான் நிறைய பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். அப்பதான் அவர் சொல்லுவார், சார் ஒரே ஒருத்தர் மட்டும் டிபேட் பண்ணிட்டு இருந்தாலும் மக்களுக்கு போர் அடிச்சிடுறது, அதனால வித்தியாசம். இப்ப நீங்க சில ஆங்கில சேனல்கள்ல பாப்பீங்க, ஒரே ஏழு எட்டு பேரை வச்சே போட்டுட்டே இருப்பாங்க. அவங்களே வந்து ஒவ்வொரு நாளும் அதுல இந்த ஸ்டாக் பேச்சாளர்கள் வச்சிருப்பாங்க. இவர் தான் அந்த கான்செப்டே கொண்டு வந்தார். ஸ்டாக் பேச்சாளர்கள் இருந்தா அவர் என்கிட்ட ஒரு தரம் பேசும்போது ஒரே பேச்சாளர்களும் மக்கள் அதே டெய்லி பார்த்தா அதே அனாலிசிஸ். அதனால தான் தமிழ் சேனல்ல பார்க்கும்பொழுது அந்த ஒரு ஹெல்தி மிக்ஸை கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த nuances he is having. So I am really proud that this wonderful book அவர் ராணி அவர் எழுதியிருக்காரு. ஆக்சுவலா ஈச் சாப்டர் நீங்க அந்த சாப்டர் எனக்கு வந்து அந்த முன்னாடியே கொடுத்ததுனால எனக்கு அந்த கிராமிய பின்னணி மட்டும் இல்லாம எப்படி ஆசிரியர் பட்டப்படிப்பு மட்டும் அதுக்கு அப்புறம் நீங்க ஒவ்வொரு ஐட்டமை நீங்க பாத்தீங்கன்னாக்க தான் உங்களுக்கு how he went, அமெரிக்கால எப்படி இருந்தது, அதே மாதிரி ஃபுல் பிரைட் ஸ்காலர் இஷ்யூஸ் எல்லாமே ஒவ்வொரு சாப்டரும் வெரி வேல்யூபிளா இருக்கு. எனக்கு இந்த அருமையான ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி கிருத்திகா I to tell that you know when she அவங்க ஒரு தொலைக்காட்சியில பணி செஞ்சுட்டு இருக்கும்போது என்கரேஜிங் that நீங்க ஃபீச்சர் மட்டும் இல்லை சுயம் ஆரோக்கியம் அப்படின்னு ஃபீச்சர் பண்ணும்போது why don't you produce அப்படின்னு சொல்லி தான் அங்க ஒரு ஆஸ்ட்ரோ விண்மீன்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. அதுலயும் கைடன்சஸ், இப்படி பண்ணா கேப்சர் ஆகும், அப்படி பண்ணா கேப்சர், டூரிசம் பண்ணலாமே அப்படின்னு. So I think we all have been also indirectly, not me of course, my wife has been, அவங்க ஒரு கண்டென்ட் ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஐடியால she also got a lot of ideas. I am sure everybody in the channel is blessed to have him as a mentor and a C E O. சிஇஓவா இருக்கலாம், மென்டாரா இருக்கலாம், ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய அவருக்கு இந்த அருமையான புத்தகத்தை நீங்க எழுதி கொடுத்தது வந்து என்ன இது பதியும். அதே மாதிரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மாதிரி பல நீங்க இந்த மாதிரி என்கரேஜ் பண்றீங்க. டெஃபினெட்லி அந்த மாதிரி புக்ஸ் படிச்சாதாங்க நமக்கு வந்து உன்னான் பீப்புளுக்கு. இல்லாட்டா என்ன இருக்குன்னா பாதி பீப்புள் என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப எட்டா கனியா இருக்கிற அப்படியே இருக்கிற மாதிரி இல்லாம அச்சீவ்டு கனிகளை அவங்க வந்து ஒரு புக்கு வடிவத்தில் நீங்க கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு மிக மனமார்ந்த நன்றியை சொல்லி, எனக்கு இந்த அருமையான வாய்ப்பு, he considered me to give this when so many, of course so many respected people, Thirumurthy sir எல்லாம் இருக்கும்பொழுது இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி எல்லாரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். தயவு செய்து புத்தகத்தை முழுமையாக பக்கத்தோட பக்கம் படியுங்கள். அந்த குங்குமத்தோட அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி பக்கத்துக்கு பக்கம்.
நன்றி சார்.